வீர இந்து சேவா இயக்கம் ஆறாம் ஆண்டு விழா மற்றும் பயிற்சி முகாம் அறிவிப்பு. வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. வீர இந்து சேவா இயக்கம் சார்பில் அதன் ஆறாம் ஆண்டு விழா துவக்கம் மற்றும் ஒருநாள் சிறப்பு பண்பாட்டு பயிற்சி முகாம் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நிகழ்ச்சி விவரங்கள். நிகழ்ச்சி நடைபெறும் நாள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மைனஸ் இது விஜயதசமி திருநாளாகும். நேரம் காலை காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் மாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை. இடம் கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள வல்லப்ப கணபதி கோவில் அருகில் இருக்கும் ரெங்கநாதபுரம் சமுதாய கூடம். முகாமின் சிறப்பம்சங்கள். இந்த ஒரு நாள் முகாமின் முக்கிய நிகழ்வுகளாக கொடி வணக்கம், ஆன்மீகம் மற்றும் ஒழுக்கம் குறித்த கருத்துரைகள் இடம்பெறுகின்றன. மேலும் சிறந்த அறிவுத்திறன் மேம்பாடு மற்றும் மேடையில் பேசி பழகக்கூடிய அரிய வாய்ப்புகளும் வழங்கப்பட உள்ளன. முக்கியமாக அன்றைய தினமே அனைவரின் பழைய பொறுப்புகள் கலைக்கப்பட்டு புதிய பொறுப்புகள் நியமிக்கப்பட உள்ளன. இதன் மூலம் இயக்கம் புதிய செயல்பாடுகளுடன் புதுமையாக செயல்பட தயாராகிறது. இந்த பயிற்சி முகாமின் நோக்கம் பங்கேற்பாளர்களின் வாழ்வில் புதிய பரிமாற்றம், அறிவாற்றல் மற்றும் அவற்றை வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது என்பது குறித்த தெளிவை உருவாக்குவதாகும். பங்கேற்பாளர்களுக்கு காலை பதினொன்று மணிக்கு டீ மற்றும் ஸ்நாக்ஸ், மதியம் நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு மதிய உணவு மற்றும் மாலையில் மீண்டும் டீ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதிய பொறுப்புகளுக்கான பதிவு. புதிய பொறுப்புகள் பெற விரும்புவோர் கவனத்திற்கு. புதிய அடையாள அட்டை பெற பின்வரும் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டை நகல் மைனஸ் ஒன்று காப்பி, தந்தை பெயர், முகவரி, கலர் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் மைனஸ் ஒன்று, இரத்த வகை பிரிவு, அலைபேசி எண்கள். புதிய அடையாள அட்டைக்கான கட்டணம் இருநூறு ரூபாய் ஐ விஜயதசமி அன்று செலுத்த வேண்டும். அட்டை ஒரு மாதம் கழித்து வழங்கப்படும். மிக மிக முக்கிய அறிவிப்புகள். ஒன்று, அனைவரும் சரியான நேரத்திற்கு, அதாவது காலை காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் மணிக்குள் விழா நடைபெறும் இடத்திற்கு வருவது கட்டாயமாகும். இரண்டு, விழாவிற்கு வரும் நபர்கள் தங்கள் எண்ணிக்கையை கோவை மாவட்ட தலைவர் அவர்களிடம் முன்கூட்டியே பதிவு செய்வது அவசியம். மூன்று, குடும்பத்துடன் வர விரும்புவோர் உணவை உறுதி செய்ய மூன்று நாட்களுக்கு முன் தகவல் கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புக்கு மேலதிக விவரங்கள் மற்றும் பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஆறு மூன்று எண்பது எழுபது எட்டு இரண்டு இரண்டு ஐந்து, ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு முப்பது. நன்றி.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே.